கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பர்கூர் பொதுக்கூட்டத்தில் போச்சம்பள்ளியை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு வீடு திரும்பிய போது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கினார். விபத்தில் காயம் அடைந்த கட்சி தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி ஆணைப்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் திருமால் தலைமையில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் குமார், ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy கலந்து கொண்டு விபத்தில் காயமடைந்த 40 கட்சி தொண்டர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் நிவாரண நிதி வழங்கினார். படுகாயமடைந்த 12 நபர்களுக்கு தலா ரூபாய் 1.50 லட்சமும் லேசான காயமுற்ற 28 பேருக்கு தலா ரூபாய் 25,000 காசோலை மற்றும் பழங்கள் வழங்கி ஆறுதல் கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமீத், மாவட்ட பொருளாளர் சுந்தர வடிவேல், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மாதையன், தூயமணி, மருத்துவர் அணி செயலாளர் இளையராஜா, ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணன், ரவிச்சந்திரன், வேடி சாமிநாதன், பையூர் ரவி, நரேஷ்குமார், சக்கரவர்த்தி, நகர செயலாளர்கள் ஆறுமுகம், துரேஷ், ராஜேந்திரன், அண்ணாதுரை, கிளை செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், மாவட்டம் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.